வீடியோ பார்க்க வந்த எல்லோருக்குமே வணக்கம். நம்ம வந்து இடைவெட்டு நாட்டுக்கோழி பண்ண வச்சுருக்கோம். நம்ம ஊர் பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம் பண்பொழி பக்கத்துலங்க. நம்ம கோழிகள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆறு மாதத்துலேயே நம்மளுக்கு ஒன்றரை கிலோவிலேருந்து ஒன்றே முக்கால், கூட ஒரு மாதம் ஆச்சுன்னா ரெண்டு கிலோ அந்த மாதிரி கோழி வந்து வந்துருங்க. ஏன்னா இது இடைவெட்டு நாட்டுக்கோழி, வெயிட்டே நல்லாவே வருது. இன்றைக்கி நம்ம என்ன எதை பற்றி நான் பேச போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாட்டுக்கோழி வளர்க்குறது லாபமா இல்லை நஷ்டமா அப்படிங்கிறது தான் என்னோடய அனுபவத்திலேருந்து நான் சொல்ல போகிறேங்க. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா கோழிகளுக்கு நம்மளே இரை உற்பத்தி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். தனியாக வேறு எதுவும் வெளியிலேருந்து கம்பெனி இரை எதுவுமே வாங்குறது கிடையாது. மக்காச்சோளம், கம்பு அந்த மாதிரி தாங்க நம்ம இரை கொடுத்துக்கிட்டு வரோம். கோழிகளும் நல்லா சாப்பிடும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நாட்டுக்கோழி வளர்க்குறது லாபமாக நஷ்டமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லாபம் தாங்க. அதில் நஷ்டம்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு கோழியை நீங்கள் வளர்க்க ஆரம்பிக்கும் போது அதை நமக்கு வந்து இழப்பு வரத்தான் செய்யும். அதனால் நமக்கு நஷ்டம் வரத்தான் செய்யும். நீங்கள் அந்த அந்த இழப்புலேருந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கோழிகளுக்கு நோய் வராமல் இருக்க என்ன தடுப்பு முறைகள் செய்யணும், எந்த மாதிரி தீவனம் கொடுக்கணும், தண்ணி எந்த மாதிரி வைக்கணும், குஞ்சுகளை ஒரு அடை வைக்கிறதுக்கு கோழிகளுக்கு என்ன மெத்தட் பயன்படுத்தணும், குஞ்சுகளை நம்ம எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறத நம்மளை கற்றுக்கிறத வரைக்கும் கொஞ்சம் நம்ம வந்து லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. கற்றுக்கிட்டோம் அப்படின்னா இதை மாதிரி லாபம் தரக்கூடிய தொழில் எதுவுமே கிடையாதுங்க. பெரிய அளவில் நம்ம வந்து இதில் எதுவும் வேலை பார்க்க போகிறதில்ல. கரெக்டான டைமுக்கு தீவனம் வைக்க போகிறோம், தண்ணி வைக்க போகிறோம், கோழிகளுக்கு எதோ நோய் வருதா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இல்லை அப்படின்னா நம்ம அதுகளுக்கு வந்து ஆரம்பத்திலேருந்தே நம்ம வந்து நாட்டு மருந்து கொடுத்துட்டு வரும்போது கோழிகளுக்கு நோய் வர்றது கம்மியாக தாங்க இருக்கும். அதையும் மீறி நோய் வந்தால் நீங்கள் மருந்து கொடுத்து ச சரி பண்ணிடலாம். நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் ரொம்பலாம் வந்து முதலீடு போட்டு ஆரம்பிக்க வேண்டாங்க. ஏன்னா நீங்கள் தொழிலை கற்றுக்கிறது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன அளவில் நீங்கள் பண்ணி அதுலேருந்து நீங்கள் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய அளவில் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே லாபம் இருக்குங்க. நாட்டுக்கோழி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பெட்டை கோழிகள் பார்த்திங்கன்னா உயிரோடையே நம்ம பண்ணைகளில் வந்து நானூற்றம்பது ரூபா ஒரு கிலோன்னு வாங்கிட்டு போகிறாங்க. ஆவரேஜாக ஒரு பொட்டைக்கோழி நமக்கு ரெண்டு கிலோ வந்துருங்க. அப்போ நமக்கு ஒரு கோழியில் தொள்ளாயிரரூவா கிடைக்கும். அது எவ்வளோ நாள் நம்ம வளர்ப்போம்னு பார்த்திங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு மாதம் அந்த ரெண்டு கிலோ ரீச் ஆகிறதுக்கு ஆகுது. அப்போது நம்ம சாவல் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிலோ முந்நூற்றம்பது ரூபான்னு வாங்குதாங்க. அதுவும் ஒரு அஞ்சு ஆறு மாதத்துல ரெண்டு ரெண்டரை சாவல் வந்து பெட்டை கோழிகளோட நல்லாவே வெயிட் வருங்க. அப்போ நமக்கு வந்து இதில் வந்து நல்ல லாபம் இருக்கும். நேரடியாக நீங்கள் வியாபாரிகள்கிட்ட கொடுக்காம நாங்கள் நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்க அப்படின்னா கடைகள் இருக்கும் இல்லையா, கடைகளில் ஒரு ரெண்டு மூணு கடைகளை நான் வந்து பழக்கமாக வழக்கமாக கொடுக்கறதுக்கு வச்சுருக்கேங்க.
அவங்கள்ட்ட வந்து நம்ம கொடுக்கும்போது ரொம்ப லாபமாக இருக்குது. வியாபாரிகள் பார்த்திங்கன்னா ஒரு கோழி நானூற்றம்பது ரூபாய்க்கு மேலே வாங்க மாட்டாங்க. ஆனால் கடைகளில் இருந்து வாங்கும்போது எடை போட்டு வாங்குவாங்க. அது நமக்கு வந்து இது டபுள் லாபமாகும். நீங்கள் ஒரு பத்து கோழியை நாலாயிரம் ரூபாய்க்கு வியாபாரிகிட்ட விற்கிங்க அப்படின்னா, நீங்கள் கடையில் நேரடியாக வெயிட் போட்டு கொடுக்கும்போது எட்டாயிரத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து விற்றுடலாங்க. நீங்கள் இந்த தொழில் ரகசியத்தை கற்றுக்கிட்டா, அந்த நோயை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு கற்றுக்கிட்டிங்கன்னா இதை மாதிரி ஒரு லாபகரமான தொழில் எதுவுமே கிடையாதுங்க. அதே மாதிரி நாட்டுக்கோழி முட்டைகளை நம்ம அடை வைக்கிறது போக மீதி இருக்க முட்டைகளையும் நம்ம வெளியில் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு வரோங்க. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து முட்டைகள்லாம் வந்து போட்டி போட்டு வாங்கிடுவாங்க. ஒரு முட்டை பார்த்திங்கன்னா இருபது ரூபான்னு விற்பேங்க. எனக்கு அது வந்து நல்ல லாபமாக தெரியுது. கோழி நல்லா அடை படுக்காதது இல்லை எக்ஸ்ட்ரா முட்டை இருக்க முட்டை வரும்போது நான் வந்து முட்டையாகவே நான் வந்து கொடுத்துருவேங்க. எனக்கு அதுலேருந்து ஒரு வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி கோழியை விற்கும்போது எனக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்குதுங்க. கோழிகளுக்கு தீவனம்னு பார்த்தீங்க அப்படின்னா மக்காச்சோளம், கம்பு, காய்கறி, நீங்கள் வீட்டில் இருக்க காய்கறி கொண்டாந்து போடலாம். சின்ன வெங்காயம் போடலாம், வெங்காயம் பெரிய வெங்காயம் போடலாம். அந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கிட்டு வரும்போது தீவன செலவையும் நம்ம குறைச்சி கொடுத்துட்டு வந்துட்டு வெளி மேய்ச்சல்லையும் விடும்போது தீவனம் செலவும் நமக்கு கம்மி. அப்போ நமக்கு லாபம் வந்து அதிகமாகவே இருக்கும். ஒரு கோழி எதுக்காண்டி நோய் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இடம் சுத்தமாக இருக்கணும். நீங்கள் அதுக்கு கொடுக்குற தண்ணி சுத்தமான தண்ணியாக வைக்கணும். நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை அந்த தண்ணியை நீங்கள் கழுவிக்க டப்பாவை கழுவி சுத்தமாக வைக்கும்போது நோய் தொந்தரவுலாம் இருக்காதுங்க. அதே மாதிரி கீழா நெல்லி, குப்பை மேனி, சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு, பூண்டு, மஞ்சள் இந்த மாதிரி எல்லாமே அரைச்சி நீங்கள் அதுக்கு வைக்கிற தீவனத்தோட மிக்ஸ் பண்ணி காலையிலே வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் திறந்து விடும்போது நம்ம வைக்கும்போது கோழி எல்லாமே சாப்பிட்ருங்க. சாப்பிட்ருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நோயே வராது. நீங்கள் ஆரம்பத்துலேயே இந்த மாதிரி உணவுகளை கொடுத்து வரும்போது அதுக்கு நோய் வராது. அப்போ நமக்கு இழப்பீடும் கம்மியாக இருக்கும். இதை நம்ம கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் நமக்கு டைம் ஆகுதோ அது வரைக்கும் நம்ம வந்து நாட்டுக்கோழியில் வந்து லாபத்தை எதிர்பார்க்க முடியாதுங்க. நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த விற்கிறதுக்கும் அதே மாதிரி விற்கிறதுக்கும் எந்த மாதிரி விற்கணும் அப்படிங்கிற அந்த ரகசியத்தை, தொழில் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இது ஒரு நல்ல லாபமான தொழில். வீடியோ பார்த்ததுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. Thank you friends.